Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கேரளா டிசைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். கேரளா டிசைன்ஸ் ஃபுல்லாகவே த்ரீ லைன்ஸில் ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து ஸ்டாக் வந்திருக்கு. என்னென்ன டிசைன் ஸ்டாக் வந்திருக்குன்றது மட்டும் ஒரு அப்டேட்டுக்காக தான் இந்த video. Single line, double line, triple line இந்த மூணு செட்ஸ்க்கான என்னென்ன டிசைன்ஸ் இருக்கோ அதை மட்டும் ஒன் பை ஒன் காமிச்சிடுறேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட கேரளா டிசைன்ஸ் எப்போவுமே ரொம்ப டிமாண்டு தான். எப்போவுமே ஹாட் செல்லிங்கில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அப்படியே அச்சு அசல் கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ். கோல்டு நீங்கள் வாங்கினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பரான premium quality one gram haram necklace collection. ரொம்ப ரொம்ப பெஸ்ட் ப்ரைஸ், ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். ஹோல்சேல் ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். ஹோல்சேல் ஷாப்பில் கூட நீங்கள் இந்த ப்ரைஸ் வாங்க முடியாது. அந்த மாதிரி ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து சிங்கிள் லைன் காம்போ பார்க்கலாம். சிங்கிள் லைனில் ஒரு சூப்பரான ஒரு மாடல், ரொம்ப அழகான ஹார்ட் அண்ட் பெண்டன்ட்டோட வரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மாடல். டாட்டர் டிசைனோட வந்துடும், மேங்கோ டிசைன். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகான ஒரு single line combo. Single line காம்போலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு டிசைன்ஸ் வந்திருக்கு. எல்லா டிசைனும் ஒன் பை ஒன்னாக காமிச்சிடுறேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just thousand five ninety plus shipping, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன்லேயே மேங்கோ டிசைன் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி வரும். இந்த பெண்டன்ட்டுமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி அரும்பாக வந்துடும். ப்ளஸ் வந்து மேங்கோலேயும் உங்களுக்கு ஃபுல்லாக டாட்டர் டிசைன் வச்சு வந்துடும். ஃபுல்லாக உங்களுக்கு ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே வந்துடும். ரொம்ப ரொம்ப சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸ். இந்த டிசைன் வேணால் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Thousand five ninety plus shipping, ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதிலே பிளைன் மேங்கோ டிசைன் இந்த மாதிரி உங்களுக்கு கட்டிங்கோட வந்துடும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே சிங்கிள் லைன் காம்போ செட்டு, காம்போவாக அப்படியே புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன். ஹாரம் நெக்லஸ் அப்படியே சேர்த்து நீங்கள் வேர் பண்ணும்போது அப்படியே சேம் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கலெக்ஷன்ஸ். ஹாரம் பார்த்தீங்கன்னா நல்லா லாங்காகவே வரும். தேர்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் லென்த் வந்துடும். இதோட ப்ரைஸும் thousand five ninety plus shipping. Next combo பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டுமே ஒரு சூப்பரான டபுள் லைன் காம்போ தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் லைனில் ஒரு நாலு டிசைன் காமிச்சிருக்கேன். எந்த டிசைன் வேணுமோ புக் பண்ணிக்கோங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா டபுள் லைன் செட்டில் ஒரு அழகான காம்போ தான். இதுவுமே ரொம்ப மோஸ்ட் வாண்டட் டிசைன் தான். ரொம்ப ரொம்ப அழகான ஒரு டிசைன். இல்லை ஒரு ஸ்கொயரல் ஷேப்பில் வரக்கூடிய ஒரு அழகான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். வியர் பண்ணும்போது கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். கொஞ்சம் சிம்பிளாக தின்னா இருக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து சிங்கிள் லைன் புக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பார்க்க கிராண்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க டபுள் லைன் புக் பண்ணிக்கலாம். Just thousand six ninety plus shipping, ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் காம்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து மேங்கோவில் உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அந்த மேங்கோ டிசைன்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகி வரும். அந்த கட்டிங் ஒர்க், அந்த டாட்டர் டிசைன்ஸ் மட்டும் லைட்டாக சேஞ்சஸ் வரும். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு combo, just thousand six ninety plus shipping. Next model பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்ன்லேயே அந் சேம் அதே மாடல் தான். இந்த இடத்துல மட்டும் உங்களுக்கு கட்டிங் ஒர்க் மாறும். லைட்டாக ஃப்ளவர் டைப்பில் உங்களுக்கு கட்டிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பேட்டர்ன், ரொம்ப ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். டபுள் லைன் வேர் பண்ணும்போது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்காது, ரொம்ப கிராண்டாகவும் இருக்காது, ஒரு நார்மல் கிராண்ட் லுக்கில் இருக்கும். Thousand six ninety plus shipping. Next one model பார்த்தீங்கன்னா டபுள் லைன் காம்போலேயே அந்த மேங்கோவில் வந்து உங்களுக்கு ஃப்ளவர் கட்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த ஃப்ளவர் கட்டிங் இப்போ தான் நியூவாக வந்திருக்கு. ஹாரம் நெக்லஸ் சேர்த்து காம்போவாக புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு pattern, just thousand six ninety plus shipping, ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா த்ரீ லைன்ஸ் காம்போ பார்க்கலாம். த்ரீ லைன்ஸ் காம்போல ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஐட்டம் பாருங்கள். த்ரீ லைன் ஸ்டாக் இல்லாமல் இருந்துச்சு, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ ஸ்டாக் வந்திருக்கு, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மேங்கோ டிசைனில் உங்களுக்கு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு கட்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு பனானா டைப்பில் கட்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. பென்டென்ட்டுமே நல்லா பார்க்க பார்வையாக இருக்கக்கூடிய ஒரு மாடல். ஹாரம் நெக்லஸ் சேர்த்து செட்டாகவே வந்துடும். ஒரு செட்டு போட்டாலே நல்ல கிராண்ட் லுக் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன், நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன். அப்படியே செட்டாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு மாடல். ப்ரைடல்ஸ் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இதோட price thousand sorry two thousand two ninety plus shipping, ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா த்ரீ லைன் காம்போலே இன்னொரு டிசைன் பாருங்க. சேம் த்ரீ லைன் காம்போலே இந்த மேங்கோ டிசைன் மட்டும் கொஞ்சம் மாறி வரும். பென்டென்ட்டுமே நல்லா கொஞ்சம் பெருசு பெரிய சைஸாக வரக்கூடிய மாடல். மேங்கோ டிசைன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பிளைன் மேங்கோவில் லைட்டாக அந்த கட்டிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். Just two thousand two ninety plus shipping, ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறுரூபா மட்டும்தான். எவ்வளோ கிராண்டான ஒரு செட்டு பாருங்கள். ஒரு செட்டு போட்டாலே அப்படியே அவ்வளோ கிராண்டாக இருக்கும். வேறு எதுவுமே நீங்கள் வேர் பண்ண தேவையில்லை, அந்தளவுக்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன்.
ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. எல்லா டிசைன்ஸுமே ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்க டிசைன்ஸ் தான் எல்லாமே ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க. ஃபங்க்ஷன்ஸ் அடுத்தடுத்து ஃபங்க்ஷன்ஸ் தேவைப்படுறவங்க கண்டிப்பாக நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடியே ஆர்டர் பண்ணுங்கள். ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா கொரியர் வந்து டிலே ஆகுது. மேக்ஸிமம் எல்லாமே டெலிவர்ட் ஆயிரும். ஒரு சில கொரியர் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றுல ஒரு ரெண்டு கொரியர் மூணு கொரியர் இந்த மாதிரி வந்து டிலே ஆகுது. சம்டைம்ஸ் ஏதாவது இஷ்யூ ஆகி ரிட்டர்ன் வந்துடுது. அதனால நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா எந்த இஷ்யூஸும் இல்லாமல் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா ஃபங்க்ஷன்னும் போது அந்த ஜுவல்லரி இல்லாமல் நீங்கள் போக முடியாது. அதனால முன்னாடியே வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் டென்ஷன் இருக்காது, எங்களுக்கும் டென்ஷன் இருக்காது. ஏன்னா ஆர்டர் பண்ணிட்டு ஃபங்க்ஷன் வருது மேம், இன்னும் வரல இன்னும் வரலன்னு கேட்குறீங்க ஒரு சிலர். அதனால தான் கொஞ்சம் முன்னாடியே ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி புக் பண்ணுறவங்களா கண்டிப்பாக முன்னாடியே ஒரு இருபது நாள் முன்னாடியே வாங்கிக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக உங்களுக்கு வந்து சேர்ந்துரும். நீங்கள் அதுக்கு முன்னாடியே டென்ஷன் இல்லாமல் வாங்கி வச்சுக்கலாம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து whatsappல சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. கேஷ் ஆன் டெலிவரி வேணாலும் புக் பண்ணிக்கலாம். Thank you friends, thanks for வாட்சிங்.